நேற்று சாயங்காலம் இந்த பெரிய வேலையை வந்து முடிச்சாச்சு. ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். சாரி எல்லாம் பேக் பண்ணி வைக்கிறதுக்காக அவர் ஒரு ஸ்டோரேஜ் பேக் ஒன்று வாங்கி கொடுத்துருந்தாரு. அது யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையா அப்படின்றத கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல. நேற்று அதுக்கான வேலை தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். அப்பா வீட்டுக்கு வந்திருந்தாங்க. கொஞ்ச நேரம் வரைக்கும் அப்பாவுமே எனக்கு துணியெல்லாம் மடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவரும் நானும் ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்த எல்லா புடவைங்களையும் மடித்து ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த பேக்கில் வந்து வச்சாச்சு. ஆல்மோஸ்ட் ஒரு பேக்லேயே வந்து பார்த்திங்கன்னா பூனம் சாரி எல்லாமே ஒரு நாற்பது ஐம்பது சாரி கிட்ட வைக்கிற அளவுக்கு ஸ்பேஸ் வந்து இருந்துச்சு. பட் என்ன அப்படின்னா எடுக்கும் போது ரெண்டு கையிலையும் தூக்கி எடுக்கிற மாதிரி இருக்குது, இல்லைன்னா அடியில் அருந்துருமோன்னு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. பட் சாரி எல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கும் சரி, எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் நிஜமாவே இது ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு பேக்காக தான் எனக்கு வந்து தெரிஞ்சிச்சு. இது மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. ஒரு ரூம் ஃபுல்லாக இருந்த புடவை எல்லாத்தையுமே பேக்குள்ளே அழகாக நீட்டாக மடித்து நேற்று எடுத்து வச்சாச்சு.